ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போமா? சோனையன்னு ஒருத்தன் ஒரு ஊரில் வாழ்ந்துட்டு வந்தானா. அவனுக்கு சுப்பாத்தான்னு ஒரு மனைவி இருந்தாளாம். அவன் என்ன பண்ணா, ரொம்ப ஆசை சாப்பாடு பிரியெல்லாம் இருந்தாளாம். அவன் என்ன பண்ணுவா, கணவனுக்கு தெரியாமல் தனக்கு பிடிச்சதெல்லாம் சுட சுட செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. அது மாரி இருக்கும் பொழுது கணவனுக்கு என்ன பண்ணுவாராம், பழைய சோறு அப்படின்றது மட்டும்தான் போடுவாளாம். கணவனுக்கு என்ன ஆயிடுச்சு, கோவம் வந்துருச்சு. சரி இவ என்னதான் பண்றா அப்படின்னு ஒரு நாள் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருந்தாராம். அப்போ சுப்பாத்தா என்ன பண்ணா, அவளுக்கு ஒரு ஆசை வந்தது, நம்ம வந்து கணவனுக்கு தெரியாமல் நம்ம என்ன செய்யணும், தோசை சுட்டு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாளாம். சரின்னு நைட்டு வீட்டுக்காரர் தூங்கினோன்னே போய் அடுப்படியில் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாளாம். ஆனால் கணவர் என்ன பண்ணாராம், தூங்காமல் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாராம். அப்போ அந்த தோசை ஊற்றும் போது ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, ஸ்வொய் ஸ்வொய் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சாம். அதில் கணவன் என்ன பண்ணாராம், சுப்பாத்தா வந்து எத்தனை தோசை சுட்டாங்க அப்படின்றத கணக்கு பண்ணிக்கிட்டே இருந்தாராம். அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்க, சுப்பாத்தா என்ன பண்ணியிருக்காங்க, சுட்டது எட்டு தோசை, அதில் ஆறு தோசை சாப்பிட்டுட்டு ரெண்டு தோசை மீதி வச்சு மூடி வச்சுட்டு வந்து படுத்துட்டாப்லையாம். அடுத்த நாள் காலையில் சுப்பாத்தாவோட கணவன் சோனையை வந்து என்ன பண்ணாராம், சாப்பாடு பசிக்குது எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னோடனே வழக்கம் போல் என்ன செஞ்சிட்டாங்களாம், பழைய சோறையே போட ஆரம்பிச்சிட்டாளாம். பழைய சோறு போட்டோடனே சரி இவர் என்ன பண்ணிட்டாரு, சுப்பாத்தா செஞ்ச தவறை வந்து சுட்டி காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சுப்பாத்தா சுட்டது எட்டு தோசை, அதில் ஆறு தோசை காணவில்லை, மீதி ரெண்டு தோசை மட்டும் இங்கே இருக்கு, அந்த ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சுப்பாத்தாக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது கரெக்டாக நம்ம செஞ்சதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துருச்சு. சரி உங்களுக்கு எப்படிங்க இதெல்லாம் தெரியும் அப்படின்னோடனே, எனக்கு ஒரு ஜோசியம் தெரியும், ஜோசியத்தை நான் வந்து உனக்கு சொல்கிறேன் அப்புறமா, அது எப்படி தெரிஞ்சுக்கிட்டேங்கிறத அப்படின்னு சொன்னாராம். சரி இதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஊரு பூரா என்ன சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டுக்காரருக்கு ஜோசியம் தெரியும், ஓ ஜோசியம் தெரியும் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டிருப்பேன்ல அப்படின்னு சொன்னாங்களாம். நீ இப்போ சுட்ட தோசையை எடுத்துகிட்டு வரப்போறியா இல்லையா அப்படின்னோடனே சரின்னு சுப்பாத்தாக்கு கோவம் வந்து என்ன செஞ்சாங்களாம், சுட்ட தோசையை கொண்டாந்து சோனையன்ட்ட வச்சோன்னே சோனை என்ன பண்ணாரு, இனிமேல் எனக்கு பழைய சோறுலாம் போடக்கூடாது, எனக்குன்னு ஒரு அந்தஸ்து வர்ற வரைக்கும் எனக்கு நல்ல சாப்பாடு தான் போடணும் அப்படின்னு சொல்லி வாக்கு உறுதி வாங்கிட்டாராம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்களேன், யாரும் யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதோட இன்னொரு பகுதியை அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.